கடந்த 2 ஆண்டுகளில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளதாகவும் பள்ளி மேலாண்மை குழுக்களை மறுகட்டமைப்பு செய்ய முன்னெடுப்பு துவங்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் MK Stalin வீடியோ வெளியிட்டுள்ளார்.
பள்ளி மேலாண்மை குழுக்களில் உறுப்பினர்களாக இணைஞ்சு பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுள்ளதற்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இது மூலமா அரசு பள்ளிகளோட சிறப்பான செயல்பாட்டையும் மேம்பாட்டையும் உறுதிப்படுத்துகிற பொறுப்புல பெற்றோர்களுக்கு முக்கிய பங்கு அளிச்சிருக்கு நம்ம திராவிட மாடல் அரசு. இதோட அடுத்த கட்டமா பள்ளி மேலாண்மை குழுக்கள்ல இந்த கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகளோட விடுதிகளான முன்னாள் மாணவர்களும் இணைய இருக்காங்க. இது மூலமா பள்ளிக்கும் பொது சமூகத்துக்கும் இடையே ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குறதுல பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களோட முன்னாள் மாணவர்களும் இணைஞ்சு சிறப்பாக செயல்பட இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசு பள்ளிகள்லையும் பள்ளி மேலாண்மை குழுக்களை மறு கட்டமைப்பு செய்யறதுக்கான முன்னெடுப்பு தொடங்கப்பட இருக்கு. கடந்த 2 ஆண்டுகளை போலவே வருங்காலத்திலையும் நீங்க அரசோடவும் அரசு பள்ளிகளோடவும் இணைஞ்சு செயல்படணும். எனவே பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளிகள் நடக்க இருக்க மறு கட்டமைப்புக்கான கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பாக செயல்பட்டு அரசு பள்ளிகளை செம்மையாக்கி மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கணும்னு உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுக்கு உறுதுணையா நானும், பள்ளிகளுக்கு உறுதுணையா நீங்களும் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம். நம் பள்ளி நம் பெருமை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.